உயர் ஞான அருள்மழை பொழியும் அற்புத தலமாய் ஏற்றமிகு நல் பிரம்ம நாளிகை நிலையதை தன் அருள்நிலை வேளை நிலையாய் மாற்றிய அற்புத சபைதனில் உயராற்றல் காணும் தவமதில் உன்னத ஞான ஆற்றல் பரவி நிற்கும் அற்புத சிவமகா சபையினுடைய ஆசான் என்னும் சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். நித்திய பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை முதலாசியாய் அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமிகு உயர்கணங்கள் அமர்ந்து அருள்நிலையாய் நடந்தேற்றிய சஷ்டி பெருவிழாவின் சுவடுமாறா ஏற்றம் கொண்ட இவ்வேளைதனில் அவ்விழாவின் நிலையோடு ஆற்றல் பொங்கும் தவம் ஏற்கும் அற்புத அருள் மாலை கொண்டு தவம் ஏற்கும் சிவமகா சித்தம் மாலை கொண்டு தவம் ஏற்கும் சீடர்கள் யாவருக்கும் சித்தனது ஆசிகளை பகிர்ந்தளிக்கின்றோம். அவ்வை உயர் வளர் இறை மங்கள நிலை கொண்ட இந்நாளிகை பொழுதுபோல் ஏற்றமிகு நிலையாய் வளர்நிலையோடு பொழுது துவங்கும் வளர்நிலையோடு தன்னருள் தவநிலை துவங்கி ஆற்றலாய் இகலோக நிலை துவக்கும் சீடர்கள் யாவரும் அற்புத ஞான பயணம் இகலோக நிலைதனில் ஞான பயணம் அதை இணைந்து மேற்கொள்ளும் அற்புதமான நிலையது நடந்தேறுகின்றதென்றவை உணர்த்துகின்றோம். அருள் பெருநாளாம் அற்புத திருநாளாம் வேல் பகிர்வு அருள் நிலை கொண்ட ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத தன்மை கொண்ட நாளது நோக்கிய நற்பயணம் கொள்ளும் சிவசபையின் சீடர்கள் யாவரும் மேற்கொள்ளும் தவமது கர்ம நிலைகளை வேறறுக்கும் அருள் நிலை கொண்ட தவமாய் அது உயர்ந்தோங்குகின்றதென்று அவை உணர்த்தி புது நிலை காட்டும் சபைதனிலே ஆசான் தனக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். அவ்வை.